வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆட்சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு, மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வமுள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துள்ளேன். அதாவது இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க ஏலத்துக்கு வந்திருக்கு. இது வந்து அடுக்கு மாடி, லிஃப்ட்டு தான் இருக்குது. இரண்டாவது வீடியோஸ் பார்க்கலாம். கபர்டு கார் பார்க்கிங் இருக்குங்க. இது வந்து ரோடு விட்டு காமிக்கிறதுக்காகவும் இந்த சொத்தை சுற்றி என்ன மாதிரி டெவலப் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோஸில் நீங்கள் பார்த்துக்கிடலாம். அடுக்குமாடி விற்பனை, ஜெயலட்சுமி நகர், காட்டுப்பாக்கம், சென்னை. கட்டப்பட்ட பகுதி 850 முதல் 900 சதுரடி, அப்ராக்சிமேட்டாக சரியாக தெரியல. யூடிஎஸ் வந்து 444 சதுரடி, 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு, மொத்தம் 6 குடியிருப்புகள் அதில் இருக்குங்க. லேண்ட்மார்க் வந்து ஐஓபி காட்டுப்பாக்கம் கிளை அது பக்கத்தில் இருக்குது. மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. மேற்கு பார்த்த வாசல், வெஸ்ட் ஃபேஸிங், சாவி பேங்க்கில் உள்ளது. அடுக்குமாடி விற்பனை, ஜெயலட்சுமி நகர், காட்டுப்பாக்கம், சென்னை. கட்டப்பட்ட பகுதி 850 முதல் 900 சதுரடி, யூடிஎஸ் வந்து 446 சதுரடி, 2 படுக்கை அறைகள், மொத்தம் 6 குடியிருப்புகள் இருக்குங்க. லேண்ட்மார்க் வந்து ஐஓபி பேங்க் இருக்குல்ல, அது காட்டுப்பாக்கம் பிரான்ச், அது பக்கத்தில் மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. மேற்கு பார்த்த வாசல், சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 39 லட்சம். ஏலம் வந்து 6 மார்ச் 2025 11லேருந்து 4 மணி வரைக்குங்க. ஏல விலை 39 லட்சம். ஏலம் வந்து 6 மார்ச் 2025. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. அதாவது உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் ஈவன் தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் போட்டிங்கன்னா நான் போடுற புது வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு சேர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது வாகன ஏலம், தங்க நகையில் ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக உங்களுக்கு வங்கி சம்மந்தமான ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். அதனால் அதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைகிறவர்களாம் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்னது தான், லைக் போடுங்க. லைக் போட்டால் புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து பார்க்கலாம், பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.